சற்று முன் csk வீரர் சாம் கரனுக்கு நேர்ந்த விபரீதம், கொட்டிய ரத்தம், என்ன நடந்தது? அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். அதாவது நடைபெறப்போகிற ஐபிஎல் தொடர் மீது ஐபிஎல் ரசிகர்கள் பலரும் ஆர்வத்தோடு இருந்து வருகின்றனர். இந்த ஐபிஎல் தொடர் தொடங்க இன்னும் ஒரு வார காலமே இருக்கும் பட்சத்தில் இந்த தொடருக்கு தயாராகும் வகையில் ஐபிஎல் அணிகள் அனைத்தும் பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. அதிலும் தற்போது கேகேஆர் அணி மேற்கொண்ட பயிற்சி ஆட்டத்தில் நம்ம ரிங்கு சிங் அதிரடியாக விளையாடி ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்திருக்கிறார். வெறும் 33 பந்துகளிலேயே 79 ரன்கள் குவித்து அனைவரையும் மிரட்டியிருக்கிறார். அதே போல இவரை தொடர்ந்து எஸ்ஆர்ஹெச் அணியை சேர்ந்த இஷான் கிஷன் அதிரடியாக விளையாடி வெறும் 23 பந்தில் 64 ரன்கள் வரை குவித்திருக்கிறார். ஆகவே இப்படியாக ஒவ்வொரு அணிகளும் தீவிர வலைப்பயிற்சிகளிலும் அதனைத் தொடர்ந்து பயிற்சி ஆட்டங்களிலும் விளையாடி வருகிறது. இந்த பக்கம் நம்முடைய csk அணியை பொறுத்தவரையில் தல தோனியில் தொடங்கி ரவிச்சந்திரன் அஸ்வின் வரையிலும் பேட்டிங்கில் அதிரடி காட்டி வருகின்றனர். அதிலும் நம்ம அஸ்வின் வந்துட்டு பந்து வீச்சிலும் பேட்டிங்கிலும் என பயிற்சி போட்டிகளில் சிறப்பாக விளையாடி வருகிறார். இந்த நிலையில்தான் இன்று நடைபெற்ற வலைப்பயிற்சி ஒன்றில் நம்ம அஸ்வின் பேட்டிங் செய்ய மறுபுறம் sam curran பந்து வீசினார். அப்போது sam curran வீசிய பந்தை நம்ம அஸ்வின் அதிவேகமாக அடிக்க அந்த பந்து நேராக வந்து சாம் கரனின் முகத்தில் பட்டு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தியது. அதாவது அஸ்வின் அடித்த அந்த பந்து சாம் கரனின் முகத்தை கிழித்தது. இதனால் சாம் கரனின் முகத்தில் இருந்து இரத்தம் பீறிட்டு வந்தது. மேலும் சாம் கரனும் களத்திலேயே சுருண்டு விழுந்திருக்கிறார். அதன் பிறகு மருத்துவ உதவி கொடுத்த பிறகும் கூட மீண்டும் பயிற்சிகளில் சாம் கரனை பார்க்க முடியவில்லை. இதனால் சாம் கரனுக்கு எதுவும் விபரீத சம்பவம் ஏற்பட்டிருக்குமா என்ற சந்தேகங்களும் எழுந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் அஸ்வினின் சிறந்த பேட்டிங்கை பார்த்து பெருமைப்படுவதா அல்லது சாம் கரனுக்கு இப்படி பலத்த காயம் ஏற்பட்டு விட்டதே என்று வருத்தப்படுவதா என்ற குழப்பத்திலும் இருக்கின்றனர் csk ரசிகர்கள். அது மட்டுமில்லாமல் நேற்றுதான் csk அணியின் மிக முக்கிய நட்சத்திர வீரரான மதிசா பதிரனாவுக்கு விபத்து ஏற்பட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. இப்போது அதனைத் தொடர்ந்து csk அணியை சேர்ந்த சாம் கரனுக்கு விபத்து ஏற்பட்டுள்ளது என்பது csk ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் எது எப்படியோங்க, இன்னும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்க ஒரு வார காலமே இருக்கும் பட்சத்தில் csk அணி எந்த இடையூறும் இல்லாமல் முதல் போட்டியில் பங்கேற்று மும்பை அணியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் csk ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இத்தனை வருடங்களுக்கு பிறகு மீண்டும் csk அணியில் மீண்டும் இணைந்துள்ள அஸ்வின் வந்துட்டு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்றும் நம்பப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, மீண்டும் csk அணியில் இணைந்துள்ள அஸ்வின் மற்றும் sam curran உள்ளிட்டோர் இந்த வருட ஐபிஎல்லில் சிறப்பாக செயல்பட்டு csk அணிக்கு வெற்றி கோப்பையை பெற்றுக் கொடுப்பார்களா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.